Purple, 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 நல்லா டார்க் பர்பிள் கலர்ல சாரி.
Aha. Aha.
ஸோ இது வந்து வித்தவுட் பார்டர், பார்டர் இல்லாம வெறும் கை முடிச்சு மட்டும் வரும். ஸோ நிறைய பேர் பர்பிள் கலர்ஸ்ல கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக லான்ச் பண்ணது தான் இந்த கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம். இது வந்து முடிச்சு அது கூட வந்து உங்களுக்கு இது வரும், ஸ்பைடர் டிசைனும் கலந்துரும். இது வந்து நேவி ப்ளூ கலர்ல தான் நம்ம போடுறது. பட் இந்த கலர் கூட மிக்ஸ் ஆகுறதுனால உங்களுக்கு பிளாக் கலர் ஷேட்ல வரும். ஸோ பிளாக் கலர்ல பிளவுஸ் போட்டீங்கன்னா, இல்ல கோல்டன் கலர்ல போடலாம், இல்ல ஒயிட் கலர்ல பிளவுஸ் போட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். டிசைன் இதுதான். இது எல்லாமே நிறைய பேர் எங்க ஸ்டால்ல எல்லாம் பார்த்துட்டு பெரிய பெரிய கடைகள்லாம் வந்து ஆர்டர் கொடுக்குறாங்க. அவங்க கேக்குறது என்னன்னா, இதெல்லாம் வந்து பிரிண்டா, நீங்க வந்து இதுல வைக்கிறீங்களா அப்படின்லாம் கேட்டாங்க. இதெல்லாம் ஒரிஜினல் கை முடிச்சு. இந்த கை முடிச்சு சாரீஸ்லாம் வந்து இந்த சைஸ்ல இந்த குவாலிட்டியில உங்களுக்கு வர்றது ரொம்ப ரொம்ப ரேரு. ஸோ ஒரு சேலை நமக்கு முடிக்கிறதுக்கு குறைஞ்சது 5 நாள் இல்ல 6 நாள் ஆயிடுது. ஒரு சேலை முடிக்கிறது, காட்டன் சேலை முடிக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. அதுவும் சுங்குடி சேலை முடிக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. ஸோ அதுல ஒர்க் பண்றவங்களுக்கு அதோட நேர்த்தி தெரியும். நம்ம பிள்ளைங்களாம் இப்பதான் ட்ரைனிங் முடிச்சாங்க. ஆனா அவங்க ஒர்க்லாம் பாத்தீங்கன்னா எவ்வளவு பர்ஃபெக்டா யூனிக்கா இருக்குன்னு. ஸோ இந்த சாரியில வந்து இப்போ 1 2 3 பீஸ் அவைலபிள் இருக்கு இந்த சாரியோட சேர்த்து. இது அதுலயே டார்க் ஷேடு. ரொம்ப எனக்கு நல்லா டார்க் பர்பிள்ல வேணும் அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த சாரி வித் பிளாக் கலர்ல உங்களுக்கு பார்டர் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லா வந்துரும். அதுவுமே ரொம்ப கசகசன்னு இல்லாம அன்னபட்சி போட்ட டிசைன் வந்து முடிச்சும் பொடி முடிச்சு. இது வித் பிளவுஸ், இது வித் பிளவுஸ். மத்தது முதல்ல காமிச்சது வித்தவுட் பிளவுஸ். ஸோ கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். அதுல இப்ப 3 கலர், 3 சாரி, 3 பீசஸ் அவைலபிள் இருக்கு. 3 இருக்கு. அதுல வந்து வித்தவுட் பிளவுஸ்ல வந்து உங்களுக்கு கொஞ்சம் பெரிய முடிச்சு டிஷ்யூ சாரி டைப்ல வரும். நல்லா அழகா இருக்கும். இன்னும் பர்பிள் வந்து இன்னும் ஒரு 4-5 சாரி பேக்ல இருக்கு. உங்களுக்கு தேவைப்படுதுனாக்கா உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you so much.